நிறைய பேருக்கு வந்து அவங்க ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ் நினைக்கிறாங்க, அப்ராட்ல ஜாப் கிடைக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த கேள்விக்கெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா அனார்கலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ராட் ஜாப் போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து ஜாப், நிறைய ஜாப் இது ரிலேட்டடாக கொஸ்டின்ஸ்லாம் இருக்கு. ஸோ அவங்க நினைச்சது நடக்கிற மாதிரி அந்த விஷயங்கள்,
அவங்களோட விஷஸ் ஃபுல்ஃபில் ஆகிற மாதிரி என்ன yanthiram தானே கேக்குறீங்க?
ஆமாம் ஆமாம்.
என்ன விதமான உங்களோட விஷஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
இப்போ கூட பேசிட்டே இருக்கும்போது கூட ஒருத்தர் வந்து அப்ராட் ஜாப், கவர்மெண்ட் ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கு என்ன பண்றதுன்னு கேட்டிருக்காரு.
இப்போ ஒரு yanthiram சொல்றேன். இந்த yanthiram வந்து நீங்க என்ன விதமான விஷஸ் தான் இருந்தாலும் அதை ஃபுல்ஃபில் பண்றதுக்கு இது எப்படி யூஸ் பண்றதுன்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் இந்த நம்பர்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. 8 15 2 7 6 3 12 11 14 9 8 9 4 19 10 5. Okay, so இந்த yanthiram வந்து உங்களோட எந்த விதமான விஷஸா இருந்தாலும் இதை ஃபுல்ஃபில் பண்றதுக்கு நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து எப்படி யூஸ் பண்றதுன்றதை நான் சொல்றேன். இந்த yanthiram வந்து ஒரு நோட் நம்பரை மட்டும் கரெக்டா நோட் பண்ணிக்கோங்க. 8 15 2 7 6 3 12 11.
14 9 8 9 4 19 10 5. இதுதான் வந்து இந்த நம்பர் பேட்டர்ன். இந்த yanthiram வந்து எப்படி எழுதுறீங்கன்னா, ஒரு பேப்பர்ல வந்து எழுதிக்கோங்க. அந்த பேப்பர்ல எழுதினாலும் சரி, உங்ககிட்ட வந்து போஜ் பத்ரா இருந்ததுன்னா அதுல எழுதினாலும் சரி. ஸோ இந்த yanthiram எப்படி எழுதுறீங்கன்னா, மஞ்சள் கலர்ல எழுதுங்க. மஞ்சள் கலர் பெண்ணை யூஸ் பண்ணி எழுதுங்க. இல்லைன்னா வந்து மஞ்சள் ஸ்கெட்ச் இருக்குல்ல, மஞ்சள் ஸ்கெட்ச் யூஸ் பண்ணுங்க. இல்லை இன்னும் அதை விட சூப்பரான ரெமெடி இதுக்கு என்ன அப்படின்னா, நீங்க ஒரிஜினல் மஞ்சள் பவுடர்லயே வந்து நீங்க தண்ணியில கலக்கி அதை வந்து உங்களோட கைப்பட பேப்பர்ல டிரா பண்றீங்க அப்படின்னாலும் அருமையா இருக்கும். இதை வந்து என்னைக்கு பண்ணணும்னா, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கண்டினியூஸா 7 ஞாயிற்றுக்கிழமைக்கு பண்றீங்க. என்ன விதமான விஷயஸா இருந்தாலும் சரி, இப்போ உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கணும், கல்யாணம் ஆகணும், வெளிநாடு போகணும், என்ன விதமான விஷயஸா இருந்தாலும் சரி, இது ஒரு பேப்பர்ல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எழுதிட்டு அந்த அன்னைக்கே வந்து எழுதி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் உங்களோட கையில வச்சு உங்களோட விஷயம் நல்லா ஃபுல்ஃபில் ஆகணும்னு நீங்க நினைச்சு வேண்டுதல் பண்ணிட்டு இந்த பேப்பரை வந்து நீங்க விளக்குல பேர்ன் பண்ணிடணும். ஒரு சின்ன பேப்பர்ல எழுதுனீங்கனாலே போதும். அதை வந்து அந்த வெள்ளிக்கிழமையே வந்து நீங்க பேர்ன் பண்ணிடணும், எரிச்சிடணும். அந்த பேப்பரை சேஃபா எரிங்க. ஸோ அதை எரிச்சிட்டு ஒவ்வொரு 7 வாரங்களுக்குமே வந்து இதை எழுதுறீங்க, பேர்ன் பண்றீங்க, உங்களோட ஒரே விஷயத்த மட்டுமே நினைச்சு. ஸோ இப்ப வந்து நீங்க அந்த 7 வாரங்கள் பண்றீங்க. அந்த 7 வாரங்கள் பண்றப்பவே உங்களோட விஷஸ் வந்து ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு அப்படின்னா ரொம்ப யூனிவர்ஸ்க்கு thank you சொல்லி, உங்களோட குலதெய்வத்துக்கு thank you சொல்லி அதை கம்ப்ளீட் பண்ணிடுங்க. திருப்பி உங்களோட புது விஷயத்தை வந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். இல்ல வந்து அந்த விஷயஸ் வந்து இன்னும் நடக்கலைன்னா 7 வாரம் கம்ப்ளீட்டா பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க. கூடிய சீக்கிரத்துல அதுக்குண்டான ஆன்சர்ஸ் வந்து உங்களோட லைஃப்ல கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே, இது வந்து wish fulfillment, அதாவது நம்ம தேவைகள் நடத்துறதுக்காக. ஓகே.
ஆமா.